நீங்க தனியா வெளியில வச்சுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அது ஒரு தொழில்காரகமாக எப்படி மருத்துவருக்கோ ஜோதிடருக்கோ எப்படி வந்து தொழில் தனி அந்த புறம் தனியா இருக்கிறதோ அது போல பிரிச்சு இந்த தொழிலை பண்ணுங்க, நீங்க வெற்றி அடைவீங்கன்னு நான் சொன்னேன். இப்ப வீட்டையும் தொழிலையும் கரெக்டா பிரிச்சு வச்சிருக்கவங்க இந்த துறையில வெற்றி பெற்ற பெண்மணிகள், சுமங்கலிகளாகவும் இருக்காங்க. அதுக்கு ஒரு சிறந்த நடிகை கூட இருக்காங்க, அதை கூட நான் உதாரணம் சொல்ல முடியும். இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம அடுத்தடுத்து மூவ் அடைய முடியாது, நம்மளால ஷாப் போட முடியாது, தொழில் போட முடியாது, கடை பார்க்க முடியாதுன்றதால அந்த மிஷின்ல வீட்லயே வச்சுக்கிறோம். இதுல பெரிய கொடுமை என்னன்னா, கிழிஞ்ச துணியை தைக்கிறேன், அதுக்கு எனக்கு ஒரு மிஷின் வேணும்னு வாங்கிட்டு வந்து நீங்க வச்சிடுறீங்க ஹால்ல.
ம்.
அதுக்கு பிறகு உங்க நிலைமை எப்படி ஆகிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே. இது ஆண்களின் நிலை.
ஆண்களின் நிலையும் இதேதான். உடல்ல வந்து மிக பலகீனமான மனிதனாக இருப்பார். கடன் சுமை கழுத்துக்கு மேல் நெரிக்கும். கடன் சுமை எப்படி இருக்கும்? கழுத்துக்கு மேல் நெரிக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, பல் கட்டியிருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
கண்டிப்பா தையல் தொழில் செய்யற ஒவ்வொரு ஆண் கிட்டையும் இந்த ரெண்டு விஷயம் இருக்கான்னு மட்டும் கேளுங்க. உனக்கு வயிற்றுப்புண் இருக்கான்னு கேளுங்க, அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
உனக்கு பைல்ஸ் இருக்கான்னு கேளுங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
உனக்கு பல் ஏதாவது எடுத்து கட்டியிருக்காங்களான்னு கேளுங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டார். ரொம்ப நாளா தொடர்ந்து கடன் சுமையில இருந்துட்டு இருக்கேன்னு கேளுங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டார். உடனே சொல்லக்கூடாது, தையல் தொழில இருக்கவன் 100 ரூபாய் 200 ரூபாய் தானே சம்பாதிப்பான். நான் சொல்றது, உன் சம்பாத்தியம் தையல் தொழில வீட்டுல இருந்து ஒரு ஆண் செஞ்சு அவர் கடன் இல்லாம வாழ முடியவே முடியாது. அப்போ இந்த இடத்துல நான் பிரதானமாக கோடிட்டு சொல்வது,
அவரும் வெளியில போய் ஒரு ஆபீஸ் மாதிரி போட்டு, ஃபேக்டரி மாதிரி போட்டு பண்ணலாம்.
நல்லா இருப்பாரு, ஆனாலும் இந்த எஃபெக்ட் இருக்கும்.
இருக்கதான் செய்யும்.
அம்மா, எந்த ஒரு தொழில் நம்ம சிறப்படைந்தாலும், எந்த ஒரு கிரகத்தை தனிப்பட்ட முறையில் வலுப்படுத்தினாலும் அந்த கிரகத்துடைய இழப்பு நம்ம லைஃப்ல இருக்குமா? அதனாலதான் எந்த மனுஷனுமே எல்லாமே சரியா பெற்றவன் பூமியில கிடையாதுன்னு சொல்றது.